இன்று நாம் தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் விவசாயத்தில் சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் எப்படி 2 மடங்கு லாபத்தை நம்ம விவசாயிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவில் தமிழ்நாடு தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிற மாநிலத்தில் முதன்மையில் இருக்கிறது. இப்போ நம்ம விவசாயத்தை வந்து கடந்த 10 வருடத்துக்கு முன்னாடி நிறைய தண்ணீர் கிரவுண்ட் வாட்டரில் நிலத்தடி நீர் நிறையா இருந்துச்சு. இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் தண்ணீர் வந்து பற்றாக்குறையாக ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் 10 வருடங்கள் கழித்து எந்த அளவுக்கு தண்ணீர் வந்து நம்மளுக்கு பற்றாக்குறை ஆகுங்கிறத சொல்ல முடியாது. அதனால் நம்ம விவசாயத்தை, பாரம்பரிய விவசாயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும் அப்படின்னா ஒரு முக்கியமான நீர்ப்பாசன முறை வந்து சொட்டு நீர் பாசன முறை. இப்போ இந்த சொட்டு நீர் பாசனத்தை நம்ம செய்யும்போது வாய்க்கால் பாசனத்தில் பாசுறதை விட சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி விடும்போது 60லேருந்து 65% தண்ணியை வந்து நம்ம சேமிக்க முடியும். இப்போ தண்ணியை வந்து நம்ம வாய்க்காலில் விடும்போது செடிகளுடைய வளர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு வளர்ச்சியும், நடுவில் ஒரு வளர்ச்சியும், லாஸ்ட்டில் இருக்க நிலத்தில் வந்து லாஸ்ட்டில் இருக்க செடியோட வளர்ச்சியை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதன் வளர்ச்சி விகிதம், வளர்ச்சியோட வித்தியாசம் வந்து நிறையா இருக்கும். ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் நம்ம பாய்ச்சும்போது நிலத்தில் இருக்கக்கூடிய செடிகளில் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாம் ஒரே ஹைட்டாக இருக்கும். ரெண்டாவது, தண்ணி வந்து நம்மளுக்கு அந்தந்த செடிகளுக்கு செடியினுடைய வேர் பகுதிக்கே போகிறதுனால நம்மளுக்கு வந்து செடிகளுக்கு சுற்றி வளரக்கூடிய களையெல்லாம் குறைஞ்சி போயிடுது. நம்ம தண்ணி பாய்ச்சக்கூடிய லேபர் செலவு, உரம் போடுற செலவு, இப்போ உரமெல்லாம் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் பைப்லேயே வந்து மோட்டர் வழியிலேயே நம்ம அனுப்பி விட்டுடலாம். அது போக மருந்துகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம சொட்டு நீர் பைப்புகள்லேயே அனுப்பி விட்டுடலாம். அதனால் அது போக வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். செடியினுடைய வேர் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் எல்லாமே பார்க்கும்போது முதல்ல வந்து செடியினுடைய வேர் பகுதி ரொம்ப ஆழமாக நல்ல முறையாக தண்ணி கிடைக்கிறதுனால நல்ல டீப்பாக நல்லா வேர் நல்லா வளருது. அதோட நல்லா வளர்றதுனால வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும்போது தண்டு வளர்ச்சி மற்ற கிளை அமைப்புகளோட செடி வந்து நல்லா உற்பத்தி ஆகும். அதனால் இப்போ வந்து மகசூல்லையும் அதனால் வந்து 30லேருந்து 35% மகசூலும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம 60% மிச்சப்படுத்துறதுனால நம்மள்கிட்ட இருக்கக்கூடியது ஒரு மோட்ரு வந்து 1 மணி நேரம் தண்ணி ஓடுது அப்படின்னா சொட்டு நீர் பாசனத்தை அனுப்பும் பைப்பில் அனுப்பும்போது 3 மணி நேரம் தண்ணி பாய்ச்சலாம். அப்போ 2 மடங்கு அதிகமான பரப்பை வந்து நம்ம விவசாயம் வந்து பண்ண முடியும். லேபரும் நிறையா குறைஞ்சிருது, மகசூலும் அதிகமாகுது. அப்படிங்கிறப்ப எல்லா கணக்கும் போட்டு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு லாபகரமான, அதாவது 2 மடங்குக்கு மேல் லாபம் வந்து வருது. எப்படி அப்படின்னா ஒரு ஏக்கரில் ஒரு 50 ரூபா லாபம் அப்படின்னா இன்னும் 2 ஏக்கரில் விவசாயத்தை கூடுதலாக பார்க்கறதுனால அதுலேயும் வரக்கூடிய வருமானங்கள்லாம் சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து 2 மடங்கு உண்மையிலேயே லாபம் வந்து தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு முறையாக தொழில்நுட்பமாக இந்த சொட்டு நீர் பாசனம் இருக்குது. இதை அரசு வந்து மானியம்லாம் கொடுக்குது. இந்த சொட்டு நீர் பாசனத்தை நம்ம வந்து அமைக்கணும் அப்படின்னா இப்போ இதுக்கு வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து 100% மானியத்தை கொடுக்குறாங்க. 5 ஏக்கர்லேருந்து 12.5 ஏக்கர் வரைக்கும் உள்ள விவசாயிகளுக்கு 75% மானியத்தை கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. அதனால் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இதில் ஆரம்பகட்ட இதில் இந்த அமைப்பு முறைகளில் ஒரு சின்ன குறை என்னென்னா முதலீடு இருக்குது. அந்த முதலீடை வந்து விவசாயிகளுக்கு அரசு மானியமாக கொடுக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் விவசாயத்தை வந்து அதிகமான முறையில் இப்போ நிறைய செஞ்சுக்கிட்டே போகணும். அதோட அதே நேரத்தில் நம்மளுக்கு 2 மடங்கு லாபமும் வேணும். ஸோ இதெல்லாம் வந்து தரக்கூடிய ஒரே முறை சொட்டு நீர் பாசன முறை. எனவே விவசாயிகள்லாம் இதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.